என்னதான் வானம் மேகமூட்டத்தோட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாலும் இது கடலுக்குள்ளேருந்து பார்க்கும்போது ரொம்பவே ஆபத்தானது. வழக்கம் போல் என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு கடலுக்கு போகும்போது அப்போ மேகமூட்டமாகவே இல்லை. பக்கத்தில் இருக்க போட்டுக்கிட்ட மீன் கிடைக்குதான்னு கேட்டபோது அவங்க கிடைக்குதுன்னு சொல்ல அங்கேயே வலைய விட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் எப்போவுமே மீனவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக தான் இருப்பாங்க. கடலில் வலைய விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுக்கும்போது எதிர்பார்த்த அளவுக்கு மீன் கிடைக்கல. ஆனால் எதிர்பாராத விதமாக பாம்பு தான் கிடைச்சிது. விஷத்தன்மை அதிகமாக இருக்க பாம்புனா அது கடல் பாம்பு தான். இந்த கடல் பாம்பு கடிச்சா இதுக்கு மாற்று மருந்தே கிடையாது. அதனால இந்த பாம்பு எப்பயுமே பார்த்து தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. இன்னும் நேரம் ஆக ஆக கருமேகங்கள் சூழ்ந்து வந்துருச்சு. மீனவர்கள் இதுக்கெல்லாம் கூட பயப்படுவீங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மேகங்கள் சூழ சூழ காற்றும் மழையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்களுக்கு மழையை விட காற்றுனா தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. காற்று அதிகமாக அடிக்கிறப்போ கடல்லேருந்து வலை எடுக்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்ஜின் பிடிச்சி வீட்டுக்கு போகிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடலில் நிறைய விபத்து இந்த காற்று மழையினால தான் நடக்கும். கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கடலுக்குள்ளே இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். ஆனால் கடலுக்குள்ளே இருக்கவங்களுக்கு தான் அதோட கஷ்டமும் கொடூரமும் தெரியும்.